அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. தில்லி மருத்துவர் கொலை வழக்கில் சிறுவன் கைது. தில்லி மருத்துவமனைக்குள் புகுந்து மருத்துவரை சுட்டுக் கொன்ற வழக்கில் பதினெட்டு வயதுக்குட்பட்ட ஒரு சிறுவனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் கொலை செய்ததை சிறுவன் ஒப்புக்கொண்டதாகவும் கொலையில் ஈடுபட்ட மற்றொரு சிறுவனை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் தில்லி குற்றப்பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனைக்குள் கொலை. தில்லி ஜெய்ப்பூர் பகுதியில் அமைந்துள்ள நீமா மருத்துவமனைக்கு புதன்கிழமை நள்ளிரவில் இரண்டு சிறுவர்கள் விபத்து ஏற்பட்டதாக காயங்களுடன் சிகிச்சைக்காக சென்றுள்ளனர். அவர்கள் இருவரும் மருத்துவர் ஜாவேதை சந்திக்க வேண்டும் என கூறியதை தொடர்ந்து மருத்துவமனை ஊழியர்கள் அவரது அறைக்கு இருவரையும் அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில் மருத்துவர் ஜாவேதின் அறைக்குள் நுழைந்தவுடன் அவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு இருவரும் தப்பி ஓடிவிட்டனர். ஒருவர் கைது. மருத்துவர் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி தில்லி குற்றப்பிரிவு காவல் துறையினர் விசாரணையை தொடங்கினர். இந்த நிலையில் கொலையில் ஈடுபட்ட ஒரு சிறுவனை காவல்துறையினர் கைது செய்துள்ளதாகவும் மற்றொருவனை தேடி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் கொலையை ஒப்புக்கொண்ட சிறுவன் ஜாஃபராபாத் பகுதியில் இருந்து துப்பாக்கி வாங்கியதாக வாக்குமூலம் அளித்ததை தொடர்ந்து போலீசார் துப்பாக்கி விற்றவரை தேடி வருகின்றனர். கைதான சிறுவன் குறித்தும் கொலைக்கான காரணம் குறித்தும் காவல்துறையினர் தகவல் வெளியிடவில்லை.